Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் சுக்கா பண்ணிக்கலாம். நான் போன வாரம் மட்டன் சுக்கா பண்ணேன், இப்போ சிக்கன் சுக்கா பாருங்கள். நான் சிக்கன்லாம் கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்ன வாணல் வச்சு மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய் நாலு, பட்டை ஒரு அஞ்சாறு, ஏலக்காய் ஒரு அஞ்சு, கிராம்பு ஒரு ஏழு எட்டு, மல்லி ரெண்டு ஸ்பூன். நம்ம சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெருஞ்சீரகம் போட்டு வதங்கின உடனே, வெங்காயம் போட்டு வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம போடாமல் தட்டி கூட இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக கூட போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம அதை அரைச்ச வறுத்து வச்சுருந்த பொடியை நம்ம போட்டுக்கலாம் காரத்துக்கு. நம்ம சிக்கன் போட்டிருக்கோம், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கின பிறகு தனி மிளகாய்த்தூள் போட்டு அது வதங்கின பிறகு நம்ம சிக்கன் போட்டிருக்கோம். சிக்கன் நல்லா வதங்கட்டும், தண்ணி விடும். அதுலேருந்தே நம்ம அதுலேருந்தே தண்ணி வேக வச்சுக்கலாம். நான் இப்போ உப்பு போட்டுக்கிறேன். நான் உப்பு எதுலேயுமே உப்பு போடலை இன்னும். உப்பு போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மூடி வச்சுக்கலாம். நான் பட்டை கிராம்பு எதுவுமே தாளிக்கலை, பெருஞ்சீரகம் மட்டும்தான் போட்டிருக்கேன். நம்ம அதை அரைச்சி வச்ச பொடியே நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். சிக்கன் சுக்கா செய்கிறதுக்காக நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பொடி தயார் பண்ணோம். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கலாம். நம்ம நடுவில் நடுவில் எடுத்து கலந்து விட்டுக்குவோம். இப்போ தண்ணி பாருங்கள் நிறைய வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் எதுக்கும் மல்லி அதில் தூவிடலாம். இப்போயே போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். அது போல் இந்த சுக்கா பொடியை இப்போ தூவிக்கலாம். சுவையான சூப்பரான சிக்கன் சுக்கா, செட்டிநாடு சிக்கன் சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி நான் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். வாங்க சாப்பிட்டுக்கலாம் இப்போது.